கனடாவிலே புலிக்கொடியை தேசிய கொடியாக அந்த நாடு அங்கீகரிக்க அந்த நாட்டிலே அந்த கொடிக்கான முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கிறது இங்கே புலிக்கொடிக்கு தடை இருக்கிறது கனடாவிலே அதனை தேசிய கொடியாக பிரம்டன் மாநிலம் அங்கீகாரம் வழங்கி காரணம் இதற்கு பின்னாலே ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுடைய தியாகங்கள் தான் அந்த உன்னதமான திரும்பி பாருங்கள் எங்களோடு வாழ்ந்த பிள்ளைகள் இன்று உயிரோடு இருந்தால் அவனுக்கு எத்தனை வயசு அவன் திருமணம் முடித்திருப்பான் அவனுக்கு பிள்ளைகள் இருக்கும் பேர பிள்ளைகள் இருக்கும் அல்லது அவனுக்கு மிகப்பெரிய கல்விமானாக இருப்பான் அல்லது அவனுக்கு மிகப்பெரிய பொறியியலாளராக இருப்பான் அவன் மிகப்பெரிய ஒரு மருத்துவராக இருப்பார் அவ்வாறான உன்னதமான உயர்ந்த பிள்ளைகளைத்தான் மிக கட்டித்தனமான பிள்ளைகளை தான் நாங்கள் இந்த மண்ணுக்கு உகந்தளித்திருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய பிள்ளை இயக்கத்திலே போராடியாக இருந்த பொழுது ஒரு நாள் அவன் ஒரு மது அருந்தி இருப்பானா அவன் ஒரு புகைத்தலை செய்திருப்பானா அல்லது அவனிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்ததா இந்த நாட்டினுடைய ஒரு அமைச்சர் விமல் ரத்நாயக்கா சொல்றார் பிரபாகரன் குடிவித்தவர் பிரபாகரன் குடிவித்திருந்தால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு சிங்கள தேசம் இருந்திருக்க முடியாது அதனால் தமிழர்கள் பொதுப்பேரும் அறிந்திருக்க வேண்டும் ஒரு உன்னதமான தலைவர் ஒழுக்கம் நிறைந்த தலைவர் சுய ஒழுக்கம் கூடிய ஒரு தலைவனுக்கு கீழே எங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்கத்தோடும் சுய ஒழுக்கத்தோடும் வாழ்ந்தவர்கள் சிங்கள மக்கள் நியாயமானவர்கள் சிங்கள மக்கள் நல்லவர்கள் அவர்களிடம் நல்ல எண்ணங்கள் உண்டு மக்களை வழிநடத்துகின்ற விமான ரத்னாயக்கா போன்ற சிங்கள தலைவர்கள் எப்பொழுதும் நேர்மை உள்ளவர்கள் அல்ல திருவோணமலையிலே புத்தர் சிறைய வைக்கிறார்கள் அந்த புத்த விகாரையும் இருக்கவில்லை புத்தர் பாடசாலையும் இருக்கவில்லை எடுக்கிறார்கள் பிறகு வைக்கிறார்கள் சிங்கள பௌத்த பேர்னவாதம் என்பது எப்பளவும் தூரம் மேலோங்கி இருக்கிறது இந்த மண்ணில் கூட சிலர் இருக்கிறார்கள் எம்பிபி என்றால் ஜேவிபி என்றால் ஏதோ அவர்களிடம் நல்லவர்கள் அல்லது அவர்கள் நீதியானவர்கள் அவர்களிடம் ஏதோ நல்ல எண்ணம் இருக்கிறது என்பது போல சொல்லுகின்ற சில அடிப்படை அறிவில்லாத மனிதர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள் நாட்டில் ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் தங்களுடைய இருப்புக்காக தங்களுடைய உயிர் வாழ்வதற்காக போராடி மடிகின்றன என்பது இயற்கையின் நியதி ஈழத்தமிழினம் இந்த மண்ணிலே தோன்றி வாழ்வை அர்ப்பணித்து இந்த மண்ணின் விடுதலைக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய உலக வரலாற்றில் மிக உன்னதமான ஒரு இனமாக எங்கள் இனம் பார்க்கப்படுகிறது எங்களுடைய இனத்தை பற்றி யாரும் பேசுகிறார்கள் ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் பற்றி உலகத்திலே எழுதப்படுகிறது என்றால் அதற்கு முன்னாலே ஒவ்வொரு மாவீரர்களுடைய பெயர்களும் ஒவ்வொரு மாவீரர்களுடைய உயிர்த்தியாகவும் உன்னதமானதாக பதிக்கப்படுகிறது இது ஒரு வெறும் சடங்கு நிகழ்வு அந்த என் அன்புக்குரிய பெற்றோர்களே உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவு எங்களுக்கு தகுதி இல்லை நீங்கள் தான் இந்த பிள்ளைகளை இந்த மண்ணுக்கு உகந்த வைத்தவர்கள் எத்தனையோ மிகப்பெரிய தளபதிகளை மிகப்பெரிய போராளிகளை உன்னதமான உயிர்களை இந்த மண்ணுக்கு தந்தவர்கள் நீங்கள் ஒரு தாயின் மடியிலே பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து சீராட்டி வளர்த்து தந்தையிடம் தோளிலே போட்டு தனக்கு பிறகு அவன் இந்த சுமைகளை சுமப்பான் என்ற கனவுகளோடு வாழ்ந்த ஒரு அம்மாவின் கனவுகள் ஒரு தந்தையின் கனவுகள் எல்லாம் ஒரு பிள்ளைகளுக்கு பின்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு பின்னால் உங்கள் மனங்களிலே இருந்தது எதிர்காலத்திலே என் பிள்ளை என்னவாக பெறுவான் என் பிள்ளை இப்படி இருப்பான் என் பிள்ளை இப்படி வாடும் என்ற அந்த உன்னதமான உயர்ந்த எண்ணங்களை நீங்கள் கொண்டிருந்தீர்கள் ஆனால் அந்த எண்ணங்களுக்கெல்லாம் அப்பால் தான் வரித்து கொண்ட தேசிய தலைவருடைய பிரபாகரன் என்கிற நாமத்தோடு இந்த தேச விடுதலைக்காக தங்கள் உயிர்களை உரமாக்கியவர்கள் உங்கள் பிள்ளைகள் அந்த பிள்ளைகளுடைய நினைவுகளை நாங்கள் நினைப்பதென்பது வணங்குவதென்பது ஒரு காலக்கிரமத்தில் நடக்கின்ற சடங்கு நிகழ்வு அல்ல இது ஒரு உன்னதமான உயர்ந்த நிகழ்வு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை இணைக்கவில்லை என்றால் நாங்கள் எங்கள் சமூகத்திலே எங்களுடைய எங்களுக்காக வாழ்ந்தவர்களை வணங்கவில்லை என்றால் யார் இதை செய்வார்கள் இன்னும் இன்னும் எங்களை அவர்கள் எங்க ஒரு மூலையிலே கொச்சைப்படுத்தி தங்கிவிடுவார்கள் உலகத்திலே விழித்து பார்க்கிறார்கள் உங்கள் பிள்ளைகளுடைய உயிர் தியாகமும் பிள்ளைகளுடைய அர்ப்பணிப்பும் கூட கடந்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் கனடாவிலே புலிக் கொடியை தேசிய கொடியாக அந்த நாடு அங்கீகரித்திருக்கிறது அந்த நாட்டில் அந்த கொடிக்கான முக்கியத்துவத்தை வழங்கி இருக்கிறது இங்கே புலிக் கொடிக்கு தடை இருக்கிறது கனடாவிலே அதனை தேசிய கொடியாக பிரண்டன் மாநிலம் அங்கீகாரம் இருக்கிறது காரணம் இதற்கு பின்னாலே ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுடைய தியாகங்கள் தான் அந்த உன்னதமானது ஆகவேதான் நான் குறிப்பிடுவது இது பெருமனே உங்களை ஆறுதல் படுத்துகின்ற ஒரு நிகழ்வு அல்லது நாங்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற தகுதியுடையவர்களும் அல்ல வருடத்தில் ஒரு முறை எங்கள் பிள்ளைகளை நாங்கள் விதைத்த இடத்தில் தேடுகிறோம் வருடத்தில் ஒரு முறை எங்கள் பிள்ளைகளோடு எங்களோடு பேச வருகிறார்கள் அவருடைய கல்லறைகளை சொன்ன நாங்கள் பார்க்கிறோம் அவர்களுடைய படங்களை வைத்து நாங்கள் வணங்குகிறோம் ஒரு முறை அவர்களை நாங்கள் மீட்டு பார்க்கிறோம் காரணம் பிள்ளைகள் எங்களோடு வாழ்கிறார்கள் அந்த வீரர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் திரும்பி பாருங்கள் எங்களோடு வாழ்ந்த பிள்ளைகள் இன்று உயிரோடு இருந்தால் அவனுக்கு எத்தனை வயசு இருக்கும் அவன் திருமணம் முடித்திருப்பான் அவனுக்கு பிள்ளைகள் இருக்கும் இருக்கும் அல்லது அவனுக்கு மிகப்பெரிய கல்விமானாக இருப்பான் அல்லது அவனுள் மிகப்பெரிய பொறியியலாளராக இருப்பான் அவன் மிகப்பெரிய ஒரு மருத்துவராக இருப்பார் இப்படி நாங்கள் பல துறைகளிலே எங்கள் பிள்ளைகளை நினைக்கிறோம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அவ்வாறான உன்னதமான உயர்ந்த பிள்ளைகளைத்தான் மிக கெட்டித்தனமான பிள்ளைகளைத்தான் நாங்கள் இந்த மண்ணுக்கு உகந்தளித்திருக்கிறோம் ஆகவே சாதாரணமான பெருமதியற்றதல்ல இந்த விழா இது மிக மிக பெருமதி வாய்ந்தது இந்த நிகழ்வு என்பது மனதாலே நாங்கள் வணங்குகின்ற நிகழ்வு மிகப்பெரிய உன்னதமான ஒரு லட்சியத்தை தன்னுடைய இதயத்தில் சுமந்து எந்த தலைவனுடைய கன்சிமட்டலுக்கு வழிகாட்டி தன்னுடைய தாயை தந்தையை சகோதரர்களை எல்லாம் ஒருபுறம் வைத்து என் தேசம் என்னுடைய மண் என்னுடைய விடுதலை என்பதை தன்னுடைய ஆத்மார்த்தமாக எடுத்து பயணம் செய்த ஒவ்வொரு வீரனும் மாவீரனே அந்த வீரர்களுடைய நினைவு நாள் தான் இந்த கார்த்திகை என்பது கார்த்திகை மாதம் பிறந்தாலே என்னுடைய மனங்களிலே ஒரு உணர்வும் ஒரு சிந்தனையும் உருவாகிறது காரணம் நாங்கள் அவர்களோடு வாழுகிறோம் என்கிற அந்த நினைப்பை கொழுகின்றோம் அதனால்தான் அன்புக்குரிய பெற்றோர்களே உரித்துடையோர்களே இது ஒரு உன்னதமான நிகழ்வு எங்கள் பிள்ளைகளை நாங்கள் மனதிலே ஏற்றி போற்றுகின்ற பிள்ளைகளை நினைக்கின்ற அவர்களை வணங்குகின்ற நாள் இதே வருமனே இதோடு விடுவதல்ல அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொண்டு செல்லுகிறோம் நான் நினைக்கிறேன் இங்கு பாடல் பாடிய சிறுவன் இந்த யுத்தம் நடக்கும் பொழுது பிறந்திருப்பானோ எனக்கு தெரியாது அதே போல இங்கு கவிதை படித்த சிறுமி சுத்தம் நடந்த பொழுது மண்ணிலே அவதரித்திருப்பாரோ எனக்கு தெரியாது ஆனால் நீங்கள் காட்டிய வழியிலே அவர்கள் கவிதை படிக்கிறார்கள் பாடல் படிக்கிறார்கள் என்றால் நாங்கள் மிக பெருமதியாக அடுத்த வருடம் இந்த சக்தியை இந்த சந்ததியை நாங்கள் ஒப்படைக்கிறோம் அருமையாக உரையாற்றிய மாணவியை பார்த்தீர்கள் மிகவும் உன்னதமாக உணர்வோ எங்கள் தேச புயல்களை அந்த பிள்ளை நினைக்கிறாள் என்றால் அந்த பிள்ளை உங்களிடம் சொல்கிறார் என்றால் எங்கள் நாங்கள் பிடித்த பிள்ளைகள் உங்களுடைய குழந்தைகள் இங்கே வாழ்கிறார்கள் அவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள் அதனைத்தான் இந்த நிகழ்வு எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறது ஆகவேதான் நாங்கள் ஒருமனே ஏமாற்றப்பட்ட இனமல்ல நாங்கள் தோற்று போன நாங்கள் இந்த மண்ணிலே வாழுகின்ற இனம் எங்களுக்கான வாழ்க்கை பாதை திறக்கப்படுகிறது அதற்கான காலம் மாறி இருக்கிறது எங்களுடைய உன்னதமான போராளிகளுடைய கனவுகளும் அந்த மாவீரர்களுடைய எண்ணங்களும் எங்களுக்கான புதிய பயணத்தை தருகிறது புதிய நம்பிக்கைகளை தருகிறது அந்த நம்பிக்கைகளும் பயணமும் எங்களை விட்டு போக முடியாது இவர்கள் மிக புனிதமானவர்கள் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய பிள்ளை இயக்கத்திலே போராளியாக இருந்த பொழுது ஒரு நாள் அவன ஒரு மது அருந்தி இருப்பானா அவன ஒரு புகைத்தலை செய்திருப்பானா அந்த அவனிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்ததா ஏதாவது உங்களுடைய பிள்ளையிடம் இருந்ததா ஒரு போதை வசு என்பதை புலிகள் இருந்த காலத்தில் நாங்கள் அறிந்திருக்கிறோமா ஆகவே எவ்வளவு புனிதமான நேர்த்தியான பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள் உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணை எவ்வளவு தூரம் நேசித்திருக்கிறார்கள் அவர்கள் போதைக்கு அடிமையாகவில்லை அவர்கள் குடிகார்களாக இருக்கவில்லை அவர்கள் புகைக்கவில்லை தன்னுடைய மனதிலே இருந்த ஒரே ஒரு லட்சியம் என் தேசத்தின் விடுதலை என் மக்களின் விடுதலை என் தேசத்தினுடைய எதிர்காலம் என்பதை மட்டும் தன்னுடைய கனவுகளில் வைத்திருந்தான் அவன் அழகான நகை போடவில்லை அவன் அழகாக உடுப்படுத்தவில்லை அவன் கடியாட்டங்களில் பங்கு பெற்றவில்லை ஆனால் அவனோ அவளோ இந்த தேசத்தை நேசித்தார்கள் நேற்று முன்தினம் கூட இலங்கையின் பாராளுமன்றத்திலே போராட்டம் பற்றி அல்ல இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத இந்த நாட்டினுடைய ஒரு அமைச்சர் விமல் பத்நாயக்கா சொல்றார் பிரபாகரன் குடுவித்தவர்கள் பிரபாகரன் குருவித்திருந்தால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு சிங்கள தேசம் இழுந்திருக்க முடியாது அதனால் தமிழர்கள்லாம் முழுப்பேரும் அறிந்திருக்க வேண்டும் ஒரு உன்னதமான தலைவன் ஒழுக்கம் நிறைந்த தலைவன் சுய ஒழுக்கம் கூடிய ஒரு தலைவனுக்கு கீழே தங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்கத்தோடும் சுய ஒழுக்கத்தோடும் வாழ்ந்தவர்கள் அதனால் தான் இன்றைக்கும் நாங்கள் பதினாறு ஆண்டுகள் யுத்தம் முடிந்தும் கூட நாங்கள் கொடிகளை கட்டி அலங்கரித்து எங்கள் பிள்ளைகளுக்கு படம் வைத்து வணங்குகிறோம் அதற்கு இயற்கை வழிவிட்டிருக்கிறது என்றால் ஒரு காலத்தின் கொடை இதுதான் நேர்மை நியாயம் கண்ணியம் அறத்தின் வழியான பயணத்துக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய அளவான வெற்றி ஆகவே விமல் பத்நாயக்கா போன்றவர்களுடைய கொச்சை பேச்சுகளுக்கோ அல்லது எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற வார்த்தைகளுக்கோ நாங்கள் எப்பொழுதும் அடிமையானவர்களும் அல்ல அதனை கேட்டு பயந்தவர்களும் அல்ல சிங்கள மக்கள் நியாயமானவர்கள் சிங்கள மக்கள் நல்லவர்கள் அவர்களிடம் நல்ல எண்ணங்கள் உண்டு ஆனால் அந்த சிங்கள மக்களை வழிநடத்துகின்ற விமர் ரத்நாயக்கா போன்ற சிங்கள தலைவர்கள் எப்பொழுதும் நேர்மை உள்ளவர்கள் அல்ல அவர்கள் இனவாதமும் மதவாதமும் மேலோங்கி இருக்கின்ற அந்த இனவாதத்தையும் மதவாதத்தையும் தங்களுடைய மனங்களிலே வைத்துக் கொண்டு தமிழர்களை அடிக்க நினைக்கின்ற மிகப்பெரிய பௌத்த சிந்தனை உடைய இனவாதிகள் தான் அவர்கள் அவே இந்த நாட்டில் யாரும் எங்களுக்கு தீர்வை தருவதோ அந்த அவர்கள் எங்களுக்கு விடுதலையை தருவார்களோ உங்களுக்கு தெரியும் மூன்று நாட்களுக்கு முதல் திருவோணமலையிலே புத்தர் சிலையை வைக்கிறார்கள் அங்கு புத்த விகாரையும் இருக்கவில்லை புத்தர் பாடசாலையும் இருக்கவில்லை எடுக்கிறார்கள் பிறகு வைக்கிறார்கள் சிங்கள பௌத்த பேர்ந்தவாதம் என்பது எவ்வளவு தூரம் மேலோங்கி இருக்கிறது எவ்வளவு தூரம் அது உயிர்கொண்டு வெறி இருக்கிறது என்பதை திருவோணமலையிலே வைக்கப்பட்ட புத்த சிலையில் மூன்று நாட்களுக்கு முதல் பாராளுமன்றத்திலே பேசிய விமல் இவர்கள் ஒரு காலம் தமிழ் மக்களை நோக்கி நல்லெண்ணங்களை மாட்டார்கள் செய்ய என்பதை நாங்கள் எல்லோரும் வேண்டும் இந்த மண்ணில் கூட சிலர் இருக்கிறார்கள் என்பி என்றால் ஜேவிபி என்றால் ஏதோ அவர்களிடம் நல்லவர்கள் அல்லது அவர்கள் நீதியானவர்கள் அவர்களிடம் ஏதோ நல்ல எண்ணம் இருக்கிறது என்பது போல சொல்லுகின்ற சில அடிப்படை அறிவில்லாத மனிதர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள் ஆனால் புத்தர் சிலை வைத்த பின்னும் பெண்கள் தலைவன் குடுவித்தவன் அந்த சொன்ன உலகம் கூட ஒரு சரியான தமிழர்களாக நீங்கள் சிந்தியுங்கள் நாங்கள் இந்த மண்ணிலே எப்படி வாழ்ந்திருக்கிறோம் எப்படி வாழ்கிறோம் வாழ்க்கை என்பது நாங்கள் ஒன்று கூடி ஒரு விடுதலைக்காக போராடு இருந்த இடமாக இன்றும் நாங்கள் போராடுகிறோம் இந்த நிகழ்வு கூட ஒரு போராட்டம் இதற்கு பின்னாலே பல செய்திகள் உண்டு உலகம் இதை மிக உன்னிப்பாக பார்க்கிறது சர்வதேச சமூகம் பார்க்கிறது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது எங்கேயுமே தமிழர்கள் ஒரு குண்டுகளையும் வெடிக்க வைக்கவில்லை தமிழ் இளைஞர்கள் துப்பாக்கி தூக்கவில்லை இந்த பதினாறு ஆண்டுகளில் ஆனால் தங்களோடு வாழ்ந்த பிள்ளைகளை தங்களுக்காக போராடிய பிள்ளைகளை அவர்கள் மனதிலே நினைத்து விளக்கேற்றுகிறார்கள் பூ போடுகிறார்கள் அந்த பிள்ளைகளை அவர்கள் மறக்கவில்லை மறக்கவில்லை என்றால் அதுதான் அவர்கள் இந்த தேசத்தை நேசிக்கிறார்கள் அந்த பிள்ளையை சுமந்த வயது நினைக்கிறது நான் இந்த மனிதை என் பிள்ளை வாழ்கிறான் அந்த பிள்ளையை தோல்லை சுமந்த அப்பா நினைக்கிறார் என்னுடைய பிள்ளை வாழ்கிறார் கூட பிறந்தவன் பிறந்தவன் நினைக்கிறாள் என்னுடைய அண்ணன் அக்கா தம்பி தங்கை என்னோடு வாழ்கிறார் ஆகவே வாழ்க்கையினுடைய மிக உன்னதமான ஒரு பயணத்தில் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் தோற்று போன இனம் அல்ல தயவு செய்து நீங்கள் பிள்ளைகளை யாருடைய கருத்துக்காகவும் தலை பிள்ளைகளை நீங்கள் அநியாயமாக கொடுத்தவர்கள் இல்லை பிள்ளைகளை உன்னதமான ஒரு விடுதலைக்காக இனத்தின் விடுதலைக்காக வரலாறு சொல்லுகின்ற விடுதலைக்காக கால ஓட்டத்தில் இயற்கையின் தீர்ப்பிலே உங்களுடைய வயிறு கணக்க நீங்கள் வணங்கி வைப்பவர்கள் ஆகவே அவர்களுடைய ஆத்மாக்கள் அநியாயமானதல்ல அவருடைய ஆத்மாக்கள் எங்களை விட்டு போகாது நாங்கள் எப்பொழுதும் அவர்களோடும் அவர்கள் எங்களோடும் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள் நாங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை நினைக்கிறோம் என்பதல்ல ஆண்டு முழுவதும் நினைக்க நினைக்க அதுதான் எங்களுக்கான வெற்றி நான் இறுதியாக உங்களுக்கு தெரியும் கோயிலே நாங்கள் சொல்லி தருவார்கள் ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் நூறு தரம் சொல்லுங்கள் ஆயிரம் தரம் சொல்லுங்கள் நீங்கள் நினைக்கிறது நடக்கும் என்பார்கள் உங்கள் பிள்ளைகளை இணையுங்கள் நினையுங்கள் தேசம் விடியும் என்று இணையுங்கள் ஒரு தடவை அல்ல ஒரு நாளைக்கு பத்து தடவை பத்து தடவை இணையுங்கள் தேசம் விடுதலை பெறும் தேசம் விடிவை நோக்கி நகரும் நாங்கள் விடுதலையின் பாதையிலே நாங்கள் விடிவோடு வாழ்வோம் ஆகவே இந்த நாள் உன்னதமான நாள் உன்னதமான நாள் உயர்ந்த நாள் இந்த மகிமை பொருந்திய புனிதமான நாளிலே உங்களோடு சில வார்த்தைகள் பேச உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் மிக்க நன்றிகள்